என்ன செய்தால் முதுமையில் மனநல பிரச்சனையும் மறதியும் வராமல் தடுக்கலாம்? ஒரு seven to nine hours of sleep இருக்கிறவங்க அதனால உங்களுக்கு வந்து மனநல பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு கம்மியாகும், மறதி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாகும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து நடுத்தர வயதினர்கள் என்ன செய்தால் முதுமையில் மனநல பிரச்சனையும் மறதியும் வராமல் தடுக்கலாம் நம்ம வந்து பார்க்க போறோம். இதை வந்து மூணு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ல பார்ப்போம். ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ், அடுத்தது வந்து டயட், மூணாவது வந்து அட்ரஸிங் மெடிக்கல் கோமார்பிடிட்டிஸ், அதாவது வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, அவங்களோட உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்கு, மூணாவது வந்து அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற உடல்நல பிரச்சனைகளை வந்து எப்படி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அதில் பொறுத்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வாழ்க்கை முறை சம்பந்தமானது. வாழ்க்கை முறையில் முக்கியமான விஷயம் வந்து தூக்கம். ஒருத்தர் வந்து எத்தனை மணி நேரம் தூங்குறாங்க. ஸோ குறிப்பாக வந்து ஒரு seven to nine hours of sleep இருக்கிறவங்க முதுமை அடையும் போது அவங்களுக்கு வந்து மறதி வருவதற்கான வாய்ப்பு வந்து குறையுது. ஸோ தூக்கம் வந்து ஏன் முக்கியம்? தூக்கம் வந்து sleep is an indicator of your mental wellbeing. அதாவது நீங்களே பார்த்துருப்பீங்க, குழந்தைங்க வந்து நல்லா தூங்குவாங்க. With age and with mental health problems and other physical health problems தூக்கம் வந்து கம்மியாகுது. So it's like bi directional. பிரச்சனைகள் இருக்கும்போது தூக்கம் வராது, தூங்காமல் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ தூக்கத்தை பேணுவதற்கு வந்து ஒரு செட் ஆஃப் வழிமுறைகள் இருக்குது. அதாவது ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம இதுக்கு முன்னாடியும் வீடியோவில் பார்த்துருக்கோம். பட் ப்ரீஃபாக வந்து படுக்கை அறையில் வந்து பிரைட் ஸ்க்ரீன்ஸ், பிரைட் லைட் எல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது. அதுக்கு பிறகு தூங்குற ரூமை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரே கோர்ஸில் லைக் ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்து ஃபுல் தூக்கத்தை வந்து பெறுவது நல்லது. ஸோ தூக்கத்தை வந்து பேணுறது ரொம்ப important. So next step life ஸ்டைல்னு வரும்போது exercise வந்து ரொம்ப முக்கியம். அதாவது போத் கார்டியோ இந்த மாதிரி நீங்கள் ரன்னிங் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ், அதுக்கு பிறகு வந்து weight training, so strength training வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட நடுத்தர வயதில் ஃபிசிக்கல் ஹெல்த்தும் மெயின்டைன் ஆகும், அதே மாதிரி எமோஷ்னல் வெல்பீயிங்கும் வந்து மெயின்டைன் ஆகும். அதனால உங்களுக்கு வந்து மனநல பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு கம்மியாகும், மறதி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாகும்.
அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா அட்ரஸிங் மெடிக்கல் கோமார்பிடிட்டிஸ். ஸோ சக்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, தைராய்டு, மற்ற ஊட்டச்சத்து குறைபாடுகள், இதையும் வந்து நீங்கள் வந்து நடுத்தர வயதில் ஆனுவல் செக்கப் இந்த மாதிரி பண்ணி சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதற்கான போத் இந்த சேஞ்சஸ், அதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதுக்கு பிறகு exercise, அதுக்கு பிறகு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் நீங்கள் வந்து இன்கார்பரேட் பண்ணிட்டீங்கன்னா இதனால உடலில் அதுக்கு பிறகு வந்து உங்களோட மனநலத்தில் ஏற்படும் பாதிப்பை வந்து நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். இதனால நீங்கள் உங்களுக்கு வந்து வயசாகும்போது இதனால கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ், அதாவது வந்து மறதி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகிறது, மனநல பிரச்சனைக்கான வாய்ப்பு அதிகமாகிறத வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எபிசோட்ல நடுத்தர வயதினர்கள் என்ன செய்தால் முதுமையில் மனநல பிரச்சனைகளும் மறதியும் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கலாம் என்று பார்த்தோம். அடுத்த எபிசோட்ல நம்ம வந்து மூளைக்கும் நம்மளோட வயிறுக்கும், அதாவது கட்டுக்கும் பிரெயினுக்கும் உள்ள கனெக்ஷன், அது வந்து நம்மளோட சந்தோஷத்தையும் நம்மளோட மனநலத்தையும் எப்படி தீர்மானிக்கிறது, அதை வந்து நம்ம வந்து சீர்படுத்துவதற்கு என்ன செய்யலாம் பற்றி பார்ப்போம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.